இப்போ இவங்க நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்ல ஒரே ஒரு சந்தேகத்துக்கு கூட பதில் தரல. இப்போ வீட்டு நம்பர் 0 அப்படின்னு போட்டோம், ஏன்னா அவங்க எல்லாம் தெருவில் வசிக்கிறாங்க. சரி, அப்போ ஆதார் அட்டையை கூட ஏற்றுக்க மாட்டேன்னு பீகார்ல எதுக்கு தீவிர வாக்காளர் திருத்தம்? ஆதார் அட்டையை கூட ஏற்றுக்க மாட்டேன், ஏன்னா பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கிற ஆதாரமே அதுதான். அட்ரஸே இல்லாதவர்கிட்ட ஆதார் அட்டை இருக்குமா முதல்ல? இப்போ அட்ரஸே இல்லாதவங்க உள்ள சேர்ப்பீங்க, ஆனால் ஆதார் அட்டை ஆதாரமாக ஏற்றுக்க மாட்டீங்கன்னா உங்களுக்கே முரணா தெரியலையா? சரி, அது பரவாயில்ல. அப்பா பேர் டிஜேஹெச்ஏஜேஜேன்னு இருக்கே, அது என்னது? அது பெற்றோர் பெயர் தெரியாத குழந்தைங்களுக்கு இவங்க பேர் அப்பா பேர் கொடுத்தாங்களா? What is this very nonsense rubbish. அதாவது நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி கூட பதில் இல்லை. அதான் உண்மை. இப்போ என்ன கேட்டாங்க, பீகாரில் சிறப்பு திருத்தம் செய்றீங்க, தேர்தல் வருஷத்திலேயே செய்யலாமா? சட்டம் இருக்கா? மழை வெள்ள காலத்தில் அரசு அதிகாரிகளை இதில் திருப்பி விடலாமா? இதை ஏன் செஞ்சீங்க அப்படின்னா, ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நீங்கள் பண்ணது 2003ல. 2003ல இப்படி ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி மக்களுக்கு கட்டாயப்படுத்தி அலைக்கழிக்கலை. அந்த முறையே வேற மாதிரி நடந்தது. வீடு வீடா போய் தேர்தல் ஆணையம் மக்களை அதிகமான எண்ணிக்கையில சேர்க்கணும், விடுபட்டுறக்கூடாதுங்கிற அக்கறையோட நடந்தது. இப்போ மக்கள் வந்து நான் என்னோட வாக்குரிமையை காப்பாத்திக்கிட்டா உண்டு, இல்லைன்னா இல்லை. இப்போ செத்து போனவங்க பேரெல்லாம் உள்ள பட்டியலில் இருக்கு, உயிரோடு இருக்கிறவங்க பேரெல்லாம் செத்து போனவங்க நீக்கப்பட்டிருக்கு. கேட்டா எங்களை சந்தேகிக்கிறீங்களா, எங்க ஊழியர்களை சந்தேகிக்கிறீங்களா? அதே மாதிரி தேர்தல் ஆணையம் நேற்று ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது நிறைய பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, காதுலேயே கேட்காத மாதிரி அந்த பதில் தாண்டி போறாங்க.